ஓம் ஜெய் ஸ்ரீராம். ஓம் தத்புருஷாய வித்மஹே அஞ்சனா புத்திராய தீமகி தன்னோ மாருதி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே சீதா வல்லபாய தீமகி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். ஓம் ராமதூதாய வித்மஹே சீதா வல்லபாய தீமகி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். இப்படி இன்று ஆஞ்சநேயர் பிறந்த நாள் அனுமத் ஜெயந்தியை எப்படி கொண்டாடுவது என்பதில் சித்தர்கள் கூறும் முறையிலே பல கோடி ரகசியங்கள், அதனுடைய அர்த்தங்கள் புரியும் பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். வீரத்தையும் தீரத்தையும் பராக்கிரமத்தையும் ஞானத்தையும் சித்தியையும் ஒன்றாக கொடுப்பதுதான் நமக்கு ஆஞ்சநேய பகவானும் காரிய சித்தியை கொடுக்கின்ற சகல வல்லமையும் கொண்ட ஸ்ரீ மகா கணபதியும் இன்று நிருத்த கணபதியை போற்றி வந்தால் இப்படி ஆஞ்சநேயரையும் இரட்டை கணபதி சபை விநாயகரையும் ஒருமுகமாக வழிபட்டு ஒரே நேரத்தில் வழிபடுவதும், இன்று ஆலமரம் வரும்பொழுது மூலதோ பிரம்ம ரூபாயா மத்தியதோ விஷ்ணு ரூபிணி அர்க்யதோ சிவரூபாயா ஸ்ரீ விருட்சராஜாய நமோ நமஹா என்று தெரிந்தவரை மந்திரத்தை சொல்லிக்கொண்டே 108 1008 10,008 முறை வலம் வருவது அற்புதமான நல் பலன்களை பெறும். இன்று மார்கழி மாதம் குரோதி வருஷம் தட்சிணாயன ஹேமந்தரது தனுர்மாசம் தேய்பிறை அமாவாசை கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் ஆரம்பம். இன்று மூல நட்சத்திரம். இப்படி இன்று அமாவாசை தர்ப்பணம் செய்வதற்கு முன்பாக ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், பலராமன், ஸ்ரீகிருஷ்ணர் இவருக்கெல்லாம் அர்க்கியம் கொடுத்து அமாவாசை சித்தர் போதாயன மகரிஷி மற்றும் பல கோடி மகான்களுக்கெல்லாம் அர்க்கிய பிரதானம் கொடுத்து சந்தியாவந்தன சிவபூஜைகளை குடும்ப வழக்கப்படி குல வழக்கப்படி செய்து இன்று உங்களுடைய தர்ப்பணத்தை தெற்கு நோக்கி அமர்ந்து கொண்டு உங்களுடைய மூதாதையர்க்கெல்லாம் ஆண்கள் கருப்பு எள்ளிலும் பெண்கள் வெள்ளையிலும் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி என்ற ராகத்துடன் ஸ்வரத்துடன் தேவதையை சேர்த்து தர்ப்பணம் பண்ணுவதுதான் சிறந்த பலன் கிடைக்கும். மீண்டும் ஒவ்வொரு மனிதனும் 64 தலைமுறைகளுக்கு தர்ப்பணம் இடுவது சிறந்தது என்று நமது வாத்தியார் பல முறை சொல்லிக்கொண்டே வருகின்றார். 64 முறை நமக்கு தெரியவில்லை. 64 தலைமுறையில் யார் பிறந்தார், யார் இருந்தார், யார் இறந்தார் தெரியலை. ஆகையினால ஆண்களுடைய வர்க்கத்திற்கு ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் உள்ள 64 பெயர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். பெயர்களை சொல்லி ஸ்வதானமத்தர்ப்பயாமி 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 என்று சொல்வதும், லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய 64 நாமாவளிகளை எடுத்து ஒருத்தர் சொல்லி பல பேர் செய்வதும் அதி அற்புதமான பலன். இப்படி அம்பிகையின் பெயரிலே ஆண்களுடைய பெயர் எல்லாவற்றிலும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கொண்டுதான் வரும். பெண்களின் பெயர் லலிதா சகஸ்ரநாமத்தை சேர்த்துதான் வரும் என்று வாத்தியார் உறுதியாக சொல்வார். எல்லாவற்றிலும் ஒரு நம்பிக்கை, ஆழ்ந்த நம்பிக்கை தான் நமக்கு உயர்வை கொடுக்கும். ஆலோசனை, ஆராய்ச்சி எல்லாம் ஆன்மீகத்தில் எந்த அளவுக்கும் சிறந்து வருவதற்கு ஒரு சித்தனுடைய உதவி, உபயோகம் தேவை. இன்று மார்கழி மாதம் 15ஆம் தேதி குரோதி வருஷத்துடைய, அதாவது ஆங்கிலம் 30 டிசம்பர் 2024 திங்கட்கிழமை நவ வியாக்கரண பண்டிதராக உலகமே பல கோடி மகான்கள், உபன்யாசர்கள் பிரசங்கம் செய்கின்றவரெல்லாம் அனுமாரை பற்றி உயர்வாக பேசித்தான் தனது கீர்த்தனைகள் எல்லாம் ஆரம்பிப்பார்கள். இப்படி மூலப்பண்பரணர் என்று ஆஞ்சநேயருக்கு ஒரு பட்டம் இருக்கு. ஆஞ்சநேயருடைய பட்டம் என்ன? மூலப்பண் பரணர் என்ற பட்டம். இது வேதம், வியாக்கரணம், அது போன்று 9 வகை துறைகளிலும் நவ ரச தத்துவத்திலும் மேன்மை பெற்றவர்தான் ஆஞ்சநேயர். அவருக்கு தெரியாததே கிடையாது. இசை, வல்லமை, திறமை, ஞானம், சக்தி, அறிவு, புத்தி கூர்மை, சமய உஜிதம், இப்படி பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு என்று சொல்கின்றோமே, அப்படியெல்லாம் திகழ்கின்றவர் தான் ஆஞ்சநேய மூர்த்தி. இந்த அனுமார் அவதார தினமான இன்று மார்கழி மாதம் மூலம் கூடிய அமாவாசை நாளிலே 9 விதமான அனுமார் மூர்த்திகளை தரிசித்தல் மிக மிக சிறப்பானது. ஆலயங்களிலே, பல இடங்களிலே, பல தூண்களிலும் கூட தரிசிக்கலாம். இப்படி ஒன்றாம் பாதப்படி ஸ்ரீ ஆஞ்சநேயா போற்றி, இரண்டாம் பாதப்படி ஸ்ரீ ஆஞ்சநேயா போற்றி, மூன்றாம் பாதப்படி ஸ்ரீ ஆஞ்சநேயா போற்றி என்று 9ஆம் பாதப்படி வரை ஆஞ்சநேயரை போற்றி போற்றி இப்படி 9 முறை சொல்லி ஆஞ்சநேயரை வணங்கினால் எல்லா விதத்திலும் ஜெயம். இப்படி ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு பசுவெண்ணெய் காப்பு, வடைமாலை சார்த்தி அனுமன் சாலிசா, சகஸ்ரநாமம், அனுமன் ஆஞ்சநேயருடைய சகஸ்ரநாமம், அஷ்டோத்தரம் இவைகளை முழுமையாக பாராயணம் செய்து பிச்சி பூவால் அர்ச்சிக்க அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு பசு வெண்ணெய் வடையை வருகின்ற வறியோர்களுக்கு தானம் செய்வது மிக மிக சிறந்த பலன்களை தரும். 6 அடிக்கு குறையாமல் உயரம் கொண்ட ஆஞ்சநேயருக்கு பலரும் ஒன்றாக கூடி பசு வெண்ணையும் வடைமாலையும் இன்று சார்த்தி வழிபட்டால் மிக மிக அற்புதமான நல் பலன்களை கொடுக்கும். நின்று போன காரியங்கள், செய்ய வேண்டிய காரியங்களுக்கு ஆஞ்சநேயர் உதவியாக இருப்பார். மாருதி மருத யோக நிலையில், அதாவது பாதங்களை நன்கு உயர்த்தி நின்ற நிலையில் அனுமார் சாலிசா ஓதி வழிபடுக. 2 கால்களையும் நாம் அர்க்கியம் விடுவதற்கு தூக்கி கொண்டு செய்கிறோம் இல்லையா, அப்படி செய்யும் பொழுது பலன்கள் கூடுதல்.
இதனால் சிறுவர் சிறுமியருக்கு ஞாபக மறதி வராமல் பாதுகாக்கும். ஞாபக மறதி இருந்தால் உடனே போக்கி விடுவார். அப்படிப்பட்ட வழிபாடாக அமைவது. மேலும் பிறருடைய வன் சொற்களால் பாதிக்கப்பட்டவர்கள், அவமானப்பட்டவர்களுக்கு தக்க நிவாரணம் கிட்டும். திருக்கணித முறைப்படி இன்று நடப்பு குரோதி வருஷம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி, அதாவது ஆங்கிலம் 30/12/2024 திங்கட்கிழமை மார்கழி மாத மூல நட்சத்திரம் கூடிய அமாவாசை தினமான ஸ்ரீ அனுமார் ஜெயந்தி நாள் நமக்கு அமைவது நாம் பெற்ற பாக்கியம். நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்ள முயலுங்கள், பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள். நன்றி என்று நமது அகஸ்திய விஜயத்துக்கு சொல்லுங்கள். முக்கியமாக பூஜா பலன்களை அவரவர்களுக்கு அவர்களுடைய குருவுக்கு அர்ப்பணம் செய்வது அதி அற்புதமான பலன்களாக முடியும். இப்படி நீங்கள் ஆஞ்சநேயரை பற்றி தெரிந்து கொண்டவர்கள், ஆஞ்சநேயர் உபாசகர் என்று சொல்கின்றவர்களெல்லாம் வணங்குகின்ற இந்த ஆஞ்சநேய தத்துவத்தை தெரிந்து கொண்டால் ஒன்றும் பிரமாதமான காலம் கிடையாது. எல்லாவற்றிலும் துணிந்து ஜெயம் கொள்ளலாம். நல்லதை மட்டும் தர்மத்திற்கு, நியாயத்திற்கு, சத்தியத்திற்கு உதவி செய்வார், உதவி செய்து கொண்டே இருக்கின்றார். இப்படி இசை வல்லுநர்கள், பாடற்கலையில் உள்ளவர்கள் இன்று மப்பேடு சிவாலயத்திலே வழிபடுவதும், சிங்கீஸ்வரர் உப்பவித்த மார்கழி மூல நட்சத்திர நாள் சிங்கீஸ்வரர் திங்கட்கிழமை இசைத்துறையினர் இசைப்பட வாழ்ந்திட மேலோங்க பேரும் புகழும் பெற வேண்டி உள்ளவர்கள் வழிபட வேண்டிய அற்புதமான சிவாலயம் மப்பேடு. ங என்கின்ற தமிழ் அட்சரத்தை எழுத்தை மூலமூர்த்தியாம் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஸ்ரீ சிங்கீஸ்வரிடம் இருந்து ஸ்ரீ அகஸ்தியர் பெற்று ஸ்ரீ சுத்த புத்த மகரிஷி மூலம் தமிழ் உலகத்திற்கு இந்த ங எழுத்தை அற்புதமான அளித்த ஆலயம்தான் மப்பேடு. மகாகவி பாரதியார் ஆன்ம வைராக்கியம் பூண்டு புனைந்து கொண்ட ஆலயம் மப்பேடு. இது சென்னை திருவள்ளுவர் அருகில் உள்ளது. மூல நட்சத்திரத்தில் பிறந்தோருக்கான ஆயுள் முடியும் ஆயுட்காலம் வரை வழிபாட்டு ஆலயம் மற்றும் கல்வியிலே உள்ள பள்ளி மாணவர்களெல்லாம் கால்களை உந்தி கொண்டு தனது வலது கையில் உடைய பாம்பு விரல் என்று சொல்கின்ற மத்திய நடுவிரலை தலை சுழியில் வைத்து பிரதட்சிணம் வலம் வருவது அற்புதமான நல்ல பலன்களை தரும். அனைத்து விதமான இசைக்கலைஞர்களும் வாத்திய வல்லுநர்களும் அடிக்கடி வழிபட்டு இசை நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டிய ஆலயம் மப்பேடு. ஆஞ்சநேயர் தினமும் இன்றும் நேரில் வழிபடும் ஆலயம்தான் மப்பேடு. இசையில் வல்லவரான ஸ்ரீ நாரத மகரிஷி அருளும் ஆலயம் மப்பேடு. கலைமகள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரிடம் இருந்து இசை ஞானம் பெற்ற ஆலயமே மப்பேடு. ஸ்ரீ நரசிம்மமூர்த்தியின் சிங்கத் தலையுடன் அக்னி கோலமாய் வலம் வரும் வந்தபோது அவர் தம் சிரசில் தம் திருக்கரத்தால் ங கரசக்தியை ஒளிர்வித்து சினம் தணித்த ஸ்ரீ சிங்கீஸ்வரரும் ஆலயம் மப்பேடு. மப்பேடு ஆலய மத்திய மண்டபத்தில் ஸ்ரீ நரசிம்மமூர்த்தியின் உருவத்தை இப்பொழுதும் எப்பொழுதும் பார்க்கலாம். ஓங்கார சிங்கநாதத்தை உபவித்த மூலமூர்த்தியாம் ஸ்ரீ சிங்கீஸ்வரர் தோன்றிய நாளே மார்கழி மாத மூல நட்சத்திரமே ஆகும். திருவையாறு போல சங்கீத விழாக்கள் ஆண்டு முழுவதும் நிகழ்ந்த ஆலயம் ஒரு காலத்திலே மப்பேடு திகழ்ந்தது. எதிர்காலத்தில் வந்து சேர்ந்துவிடும் அப்படிப்பட்ட ஆலயம். மார்கழி மூல நட்சத்திர நாளிலே ஈசன் இந்த இடத்தில் இந்த ஆலயத்தில் தோன்றியதால் மார்கழி மாதத்தில் மட்டுமாவது இசை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட வேண்டியது ஒவ்வொரு இசைக்கலைஞரின் தார்மீக கடமை. இப்போது நாம் குறிப்பிடும் மப்பேடு ஆலயம் சென்னை பூந்தமல்லி வழியாக பேரம்பாக்கம் சாலை தக்கோலம் பாதையில் அமைந்திருக்கின்றது. வாழ்விலே பெறுவதற்கு அரிய பேராக அமையும் இப்படிப்பட்ட இது போன்ற ஆலயங்களில் செய்யும் வழிபாடுகளால் சந்ததிகள் நன்கு நல்ல ஒழுக்கத்துடன் வாழ வழிபிறக்கும். திருக்கணித முறைப்படி குரோதி வருஷத்துடைய மார்கழி மாத மூல நட்சத்திரம் இன்று திங்கட்கிழமை என்று அமைகின்றது. ஆலயத்தில் நன்கு விசாரித்து தக்க அனுமதியுடன் உரிய தான தர்மத்துடன் வழிபட முயலுங்கள். வருடத்திற்கு ஒரு முறையே கிடைக்கும் இது போன்ற நல்ல சந்தர்ப்பங்கள் உரிய முறையிலே பயன்படுத்தி கொள்ள முயலுங்கள். எதையும் குரு நம்பிக்கையுடன் செய்தால்தானேயா பலன் கிடைக்கும். நன்றி அகஸ்திய விஜயம் என்று சொல்லுங்கள். உங்களது பூஜை பலன்களை அவரவர்கள் குருவுக்கு அர்ப்பணம் செய்யவும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாளா அருணாச்சலா. உங்களது சந்தேகங்களுக்கு 9488765604 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். ஓம்.